எந்தெந்த மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் இயல்பான வானிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். இதில் நம்ம வந்து மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உள் மாவட்டங்கள் பற்றி தான் நம்ம நிறைய பேசியாகணும். ஏன்னா இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு தான் இந்த அதிகாலை நேரங்களில் கடும் குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கும். இதில் வந்து சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நமக்கு வந்து அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமடையும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பெய்யுமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்புலாம் கிடையாது. பனிப்பொழியினுடைய தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைந்து பனிப்பொழியினுடைய தாக்கம் அதிகரிக்கும். ஏன்னா இப்போது கடந்த சில நாட்களாக நம்ம பார்க்கிறோம், உள் மாவட்டங்களில் நமக்கு நாமக்கல் மாவட்டத்தில் 14 டிகிரி செல்சியஸ் மட்டுமே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இது மேலும் நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது குறையும். அதிகாலை நேரங்களில் வெப்பநிலை குறையும் போது தொடர்ந்து பனிப்பொழியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலையும் இந்த கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கும். இதற்கான நேரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய மாவட்டத்தில் இந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்குறோம். ஏன்னா இது வந்து இந்த ஒரு பகுதிகளுக்கு மட்டும் நம்ம வந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது கிடையாது. எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு வந்து இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மழை வாய்ப்புகள் அப்படின்னா நமக்கு இந்த மாத இறுதியில் தான் நமக்கு அது தொடங்கும். ஏன்னா இப்போது ஜனவரி மாதத்து இறுதியில் தான் தென் மாவட்டத்தில் வந்து லேசான மழை, மிதமான மழையெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் நமக்கு வந்து பனிப்பொழிவு தான். ஜனவரி 25லேருந்து 31 தேதிகள் வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகள், இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்ட பகுதிகளுக்கு இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும் ஆங்காங்கே பரவலாக இருக்கும். மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தொடர்ந்து எல்லா இடங்களுக்குமே நம்ம வானிலை பற்றி நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, உள் மாவட்டங்களிலும் பரவலாக அந்த பனிப்பொழிவுங்கிறது அதிகமாகியிருக்கு. எல்லா இடங்களுக்குமே நமக்கு தீவிரமாகும். அதை தொடர்ந்து சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு மழையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தீவிரமாக வருமானு சொல்லி இந்த பகுதியிலேருந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, மழை பொழிவு எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பகுதிகளுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மழை பொழிவு ரொம்ப குறைவு தான், பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 20 டிகிரி செல்சியஸ் மட்டுமே குறைஞ்சபட்ச வெப்பநிலையாக நமக்கு வந்து அதிகாலை நேரங்களில் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இது மேலும் இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய தொடங்கும்.
புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா பல இடங்களில் புயல்கள்லாம் நாங்கள் உருவாகிறத பார்க்குறோம் ப்ரோ, எங்களுக்கு ஏதாவது புயல் ஏதாவது தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு புயல் சின்னங்களும் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு அந்த புயல் சின்னங்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அறிவிக்கிறோம். ஜனவரி மாத இறுதியில் தமிழ்நாட்டிற்கு எந்த ஆபத்தும் கிடையாது. மிதமான மழை மற்றும் லேசான மழை மட்டுமே பரவலாக நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து நிறைய பேர் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர்களை நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம தொடர்ந்து நிறைய மாவட்டங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். சில இடங்களில் மட்டுமே அந்த லேசான மழை பொழிவுகளும் பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் மழை எதுவும் எங்கேயுமே நமக்கு வந்து பதிவாகலை. நிறைய பேர் வந்து மழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்குமா ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. மழை எதுவும் நமக்கு வந்து பதிவாகலை. உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டும் ஒரு சில மாவட்டங்களில் கணிசமாக அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம பேசலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டங்களிலுமே இந்த தீவிரமான பனிப்பொழிவுங்கிறது ஒரு பக்கம் அதிகமாகும். தமிழ்நாடு மட்டுமல்ல, நமக்கு வந்து வட மாநிலங்களிலும் மிக கடுமையான குளிர் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கிறது. ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற பகுதிகள், அதை தொடர்ந்து ஹிமாச்சல் பிரதேஷ் என பல்வேறு மாநிலங்களில் இந்த கடுமையான பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குன்னா, தமிழ்நாட்டில் கூட நமக்கு பரவாயில்ல, 21 degree Celsius, 19 degree Celsius, 14 degree Celsius தான். ஆனால் வட மாநிலங்களில் 9 டிகிரி செல்சியஸ், 7 டிகிரி செல்சியஸ் மற்றும் 4 டிகிரி செல்சியஸ் நம்ம டெல்லி பகுதிகளில் நம்ம பதிவாகிட்டு இருக்க நம்ம பார்க்குறோம். எந்த அளவிற்கு கடுமையான பனிப்பொழிவு வந்து பாருங்கள், இன்னும் நமக்கு வந்து தீவிரமடையும். வரப்போகிற இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். நிறைய மாவட்டங்கள், கர்நாடக மாநிலம், கேரள மாநிலத்திலும் நமக்கு மிக தீவிரமான பனிப்பொழிவு இருக்கிறது. இந்த காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பலமான காற்றில் எங்கள் மாவட்டத்தில் வந்து வீசி கொண்டு இருக்குது அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிச்சிருக்கா அப்புறம்னு கேட்டிருக்கீங்க. நமக்கு வந்து எந்த ஒரு புயலுக்கான வாய்ப்புகள் அல்லது மழைக்கான வாய்ப்புகள்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் புயல் வருமானும் கேட்குறீங்க. புயலுக்கான வாய்ப்புகள் இல்லை, மழைக்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்கிறது. அதனால் மீனவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கைகளை நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சில எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். குமரி கடல் பகுதிகளில் 55 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்று வீசும். மற்றபடி நமக்கு வந்து எந்த ஒரு பகுதிகளுக்கும் நமக்கு இந்த காற்றுடைய வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. ஏற்கனவே வங்கக்கடல் எல்லாமே நமக்கு இயல்பான ஒரு நிலைமையில் காணப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மழையினுடைய தீவிரம் குறைந்து பனிப்பொழியினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் படிப்படியாக அதிகரிக்கும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கனமழை உங்களுக்கு தீவிரமாகும் போது நிச்சயமாக நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.